Hello friends, welcome to Saadiah Samayal. இன்றைக்கி நம்ம Saadiah Samayalல உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய, உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமான புளிச்சக்கீரை கடையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு கட்டு keerai எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை செய்யறதுக்கு முன்னாடி Saadiah Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். 2 தக்காளி எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் 10லேருந்து 15 போல் எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். keerai வந்து புளிப்பு தன்மையாக இருக்கிறதுனால அதில் காரம் வந்து அதிகமாக உரைக்காது. அதனால் நான் அதிகமாக பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ கூடவோ குறைச்சிக்கவோ சேர்த்துக்கோங்க. தக்காளி கட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். இப்போ க்ளீன் பண்ணி வச்ச கீரையும் சேர்த்துடலாம். எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இதை மூடி போட்டுட்டு 3லேருந்து 4 விசில் போல் விட்டுக்கலாம். 4 விசில் வந்துடுச்சு. keerai நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த keerai வரைக்கும் தனியாக எடுத்து பருப்பு சட்டியில் போட்டுக்கலாம். இந்த தண்ணி நம்மளுக்கு தேவை கிடையாது, இது ரொம்ப புளிப்பாக இருக்கும். keerai மற்ற இன்க்ரீடியன்ட் சேர்த்தோம், அது வரலும் தனியாக எடுத்து நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த தண்ணி கீழே கொட்டிடலாம். தண்ணி வடிகட்டி எல்லாம் சேர்த்தாச்சு. இதை நல்லா மசிச்சுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா மைய கடைஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். பாத்திரம் ஹீட் பண்ணியாச்சு. தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியுது. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். 5 வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கோங்க.
மிளகாய் இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதும் 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தாளிப்பில் இந்த அளவுக்கு வெங்காயம் அதிகமாக போட்டு தாளித்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வறுபட்டிருக்கு. இந்த அளவுக்கு வறுபட்டாலே போதும். இப்போ நம்ம கடைஞ்சி எடுத்த புளிச்சக்கீரையை அதில் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்தாச்சு. அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஆரோக்கியமான புளிச்சக்கீரை kadaiyal ரெடி ஆயிடுச்சு. இந்த kadaiyal பார்த்தீங்கன்னா களிக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. ஒயிட் ரைஸ்க்கும் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் Saadiah Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.